ஹலோ அன்பு நண்பர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய ஈடு இணையில்லாத உயர்தரமான நாமத்தினாலே நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வீடியோவில் நான் காண்பிக்கிறதான சகோதரர் இவர் வந்து அவருடைய பெயர் வந்துட்டு செல்வராஜ். இவர் வந்து எனக்கு வந்து பெரியம்மா மகன், சொந்தம், ரத்த சொந்தம், சரிங்களா? இருந்த போதிலும் இவருடைய சொந்த ஊர், தாய் ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் தலைவன்கோட்டை, தகப்பனுடைய ஊர் வந்துட்டு தேனி மாவட்டம் கோயிலாபுரம். ஆனால் பிறந்தது எல்லாமே வந்துட்டு கேரளா மாநிலத்தில் இடுக்கி மாவட்டம் பீர்மேடு தொகுதி வண்டிப்பெரியார் பஞ்சாயத்துக்கு உடன்பட்டிருக்கக்கூடிய டைமுக் எஸ்டேட் டைமுக் எஸ்டேட் அதாவது நான் பிறந்த இந்த ஊரில் தான் எங்கள் அண்ணனும் பிறந்திருக்கிறார். சரியா? நாங்கள் இருக்கிறது கேரளா மாநிலத்தில் பார்டரில் இருக்கிறோம், தமிழ்நாடு பார்டரில் இருக்கிறோம். ஸோ இவர் வந்து அதாவது இந்த குடியரசு தினம், சுதந்திர தினத்துக்கெல்லாம் வந்துட்டு மேடையில் பேசுவார், தத்துவ பாடல்களை பாடி பேசுவது வழக்கம். அது மட்டும் இல்லை, கிறிஸ்துவ பாடல்களை வந்துட்டு ரொம்ப சரளமாக பாடக்கூடிய அறிவும் ஆற்றலும் கொண்டதான அன்பு அண்ணன். இப்பொழுது வந்து அழகாய் நிற்கும் யார் இவர்கள் என்கிறதான ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பழைய பாடல். அது வந்து எல்லாராலையும் அந்த பாட்டை வந்துட்டு விளங்கி கொள்ள முடியாது. ஆனால் அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கேட்டறிந்தால்தான் அதனுடைய வரிகள் உங்களுக்கு புரியும். ஆகவே அந்த பாடலை வந்துட்டு என்னுடைய அன்பு அண்ணன் செல்வராஜ் அவர்கள், அவருடைய வயது அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது வயதிலும் பிரைஸ் லார்ட். இவர் வந்து அதாவது ஆங்கிலத்தில் வந்து அதிகமாக பேசுவார். ஆங்கிலத்தில் வந்து இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா, அதாவது பண்டைய காலத்தில் அவர் வந்துட்டு பத்தாம் வகுப்பு படித்தவர், நல்லா ஆங்கில அறிவு கொண்டவர். ஆகவே இந்த பாடலை அவரை பாடும்படி நாங்கள் அன்பாய் அவரை கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது அந்த பாடலை ஆண்டவருடைய நாம மகிமைக்காகவும் நம்ம எல்லாருடைய சந்தோஷத்துக்காகவும் அந்த பாடலை அண்ணன் பாடுவார்கள். அண்ணா நீங்க பாடுங்க.
அழகானிக்கும் யார் இவர்கள், திரளானிக்கும் யார் இவர்கள், சேனை தலைவராய் இயேசுவின் போர்த்தளத்தில் அழகானிக்கும் யார் இவர்கள், அழகானிக்கும் யார் இவர்கள். எல்லா ஜாதியா எல்லா தோத்திரம் எல்லா மொழியும் பேசும் மக்களாம் சிலுவையிங்கே சுரத்தத்தால் தேர் போராட்டம் செய்து முடித்தார். அழகானிக்கும் யார் இவர்கள், திரளானிக்கும் யார் இவர்கள், சேனை தலைவராய் இயேசுவின் போர்த்தளத்தில் அழகானிக்கு யார் இவர்கள், அழகானிக்கு யார் இவர்கள்.
தனிமையிலும் வறுமையிலும் லாசர் போன்றே நின்றவர்கள். யாசித்தாலும் போஷித்தாலும் விசுவாசத்தை காத்தவர்கள். அழகாரிக்கும் யார் இவர்கள்? திரளானிக்கும் யார் இவர்கள்? என்னை தலைவராய் இயேசுவின் போத்தளத்தில் அழகானிக்கும் யார் இவர்கள்? அழகானிக்கும் யார் இவர்கள்? வெள்ளை அங்கியே தரித்து கொண்டே வெள்ளை குருத்தோ ஒலை பிடித்து ஆர்ப்பரிப்பா சிங்காசனம் உண்டு ஆட்டுக்குட்டிக்கே மகிமை என்று அழகானிக்கும் யார் இவர்கள்? திரளானிக்கும் யார் இவர்கள்? என்னை தலைவராயே தீவின் போத்தளத்தில் அழகானிக்கும் யார் இவர்கள்? அழகானிக்கும் யார் இவர்கள்? ஆட்டைக்குட்டி தான் இவர் கண்ணீரை அற அகற்றி துடைத்திடுவா, அழைத்து செல்வா என்ப ஒற்றைக்கே அள்ளி பருக இயேசுதாமை. அழகானிக்கும் யார் இவர்கள்? திரளானிக்கும் யார் இவர்கள்? என்னை தலைவராயே இயேசுவின் போத்தளத்தில் அழகானிக்கும் யார் இவர்கள்? அழகானிக்கும் யார் இவர்கள்? இனி இவர்கள் பசி அடையா, இனி இவர்கள் தாகமடையா, வெயிலாகினோ அனலாகினோ வேதனையே அளிப்பதில்லை. அழகானிக்கும் யார் இவர்கள்? திரளானிக்கும் யார் இவர்கள்? என்னை தலைவராயே இயேசுவின் போத்தளத்தில் அழகானிக்கும் யார் இவர்கள்?
அண்ணே
அழகானிக்கும் யார் இவர்கள்?
அல்லேலூயா சொல்லுங்கண்ணே, மூணு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.